Welcome back to ஐகார்ஸுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா எஸ்யூவி டைப்பில் ரெண்டு வண்டி இருக்குங்க. ஸ்கார்பியோ இருக்குது, எஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்குங்க. ஸ்கார்பியோ மாடல் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. எஸ்எல்இ வேரியண்ட்டு, ஒரு டீசல் செக்மெண்ட்டுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. Proper service record. Tyre point எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நாலு டயரும் ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குங்க. இது ஆல்ட்ரேஷன் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் பின்னாடி பம்பர் வந்துடுங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா க்ரோம் ஃபிட்டிங்ஸ் வந்துடும். இதில் ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு power steering, power window, front and ரியர்லேயும் A C வந்துடுங்க. இது ஒரு எயிட் சீட்ரு வெஹிக்கிளுங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரிமோட் கீ, சென்ட்ரல் லாக்கு இந்த ஆப்ஷன்ஸ்லாம் வந்துடுங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சுங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. இது ஒரு Madurai registration vehicle. Loan option வேணாலும் ஒரு மூணு லட்ச ரூபா வரையும் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டியை பற்றி மேலும் ஏதாவது டீட்டெயில் ஏதாவது தெரியணுமா ஸ்க்ரீனுக்கு தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா எஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. டபிள்யூ சிக்ஸ் வேரியண்ட்டு. இது ஒரு சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிளுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. இதில் ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நார்மலாக வர மாதிரி உங்களுக்கு power steering, power window, A C, central lock, remote key இந்த ஆப்ஷன்லாம் வந்துடும். ஏசி பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு இதில் ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் வரும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இது சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி தான். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். லோன் ஆப்ஷன் வேணும்னாலும் நம்மளுக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரையும் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துர்லாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஒரு செடானில் ஃப்ளூயிடிக் வெர்னாங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு, ஒன் பாயிண்ட் சிக்ஸுங்க. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன். கிலோமீட்டர் எவ்வளோ ரன் ஆயிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குங்க. இது ஒரு சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிள். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா கேட்குறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். லோன் ஆப்ஷன் வேணாலும் ஒரு த்ரீ லேக்ஸ்லேருந்து ஃபோர் லேக்ஸ் வரையும் லோன் இந்த வண்டிக்கு எலிஜிபிள் ஆகுங்க. அடுத்த ஸ்டாக் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா மாருதியில் செலீரியோங்க. இது ஒரு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வெஹிக்கிளுங்க. லேடிஸ் அந்த மாதிரி வீட்டில் இருக்காங்க, ஒரு டிரைவிங் பர்பஸ்க்கு வேணும் அப்படின்றப்போ இது நல்ல ஒரு கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும், ரீசேல் வேல்யூவும் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குங்க. ஜெட்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு இது. ஃபுல் ஆப்ஷன்றனால நம்மளுக்கு air bag, A B S, central lock, remote key, steering controls அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு அடிஷ்னலாக வந்துடும்.
இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா நாலு லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். லோன் வேணாலுமே நம்ம நாலு லட்ச ரூபா வரையும் வாங்கி கொடுத்துடலாம். ஆதார் கார்டு பேன் கார்டு இருந்தால் அனுப்புங்க. தாராளமாக யார் யாருக்கு லோன் வேணுமோ செக் பண்ணி வேணுன்றவங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ப வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஹூண்டாவில் இயானுங்க. இந்த ஆல்டோ இந்த மாதிரி சின்ன வண்டி சிட்டி டிரைவுக்கு வேணுன்றவங்க வீட்டில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பெரிய வண்டி வச்சுருப்பாங்க, அடிக்கடி சிட்டிக்குள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த வண்டி சூட் ஆகுங்க. இது ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஆப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு பவர் ஸ்டேரிங் ஏசி வந்துடும். ஏன்னா இது ஒரு பேசிக் மாடல் தான். இதுக்கு கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா ninety five thousand kilometre run ஆயிருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க இந்த வண்டி. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்குதுங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது. லோன் ஆப்ஷன் வேணாலும் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க இந்த வண்டிக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஒரு டிசைரு வெர்னா, அதுக்கு காம்படிட்டராக வந்த ஹோண்டாவில் ஒரு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நம்மளுக்கு வந்துட்டு இருக்கிற ஒரே இன்ஜின் ஐவிடெக் இன்ஜின் வண்டி தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஹோண்டா அமேஸுங்க, வி வேரியண்ட்டுங்க. இது ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது, பெட்ரோல் வேரியண்ட்டு. கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா தொண்ணூறாயிரம் ஓடி இருக்குங்க. இது ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். Air bag, A B S, alloy wheel, steering controls, அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்பில்டாகவே ஆடியோ சிஸ்டம் எல்லாமே, ப்ளூடூத் பேரிங் எல்லாமே ஆப்ஷன்ஸு, சைடு மிரர் இண்டிகேட்டர்ஸ் எல்லா ஆப்ஷனும் நம்மளுக்கு வந்துடும். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஃபோர் லேக்ஸ் தான் கேட்குது. லோன் வேணாலுமே ஃபோர் லேக்ஸ் வரையும் தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம். சிபில் அவங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா தாராளமாக ஃபோர் லேக்ஸ் வரையும் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை ஆவரேஜாக அந்த மாதிரி இருக்குதுன்னா ஒரு three to three point five lakhs வரையும் இந்த வண்டிக்கு லோன் எலிஜிபிள் ஆகுங்க. இந்த வண்டியை பற்றி தெரியணும் நம்மளுக்கு ஸ்க்ரீனில் பார்த்துட்டிங்கன்னா நம்பர் இருக்குது, அதில் கேட்லாகு ஃபோட்டோஸ் எல்லாமே இருக்குது, அதுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஹூண்டா இல்லைங்க, கிராண்ட் ஐ டென் மேக்னா வேரியண்ட்டுங்க. Coimbatore ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வெஹிக்கிள், பெட்ரோல் செக்மெண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வெறும் எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதுவுமே அப் டு டேட் எல்லாமே ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குங்க. டயர்னாலும் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே இருக்கும் நம்மளுக்கு. இதில் நம்மளுக்கு ப்ளஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் ஏசி வந்துடும், ரியர்லேயும் ஏசி வந்துடுங்க. ஏன்னா இது ஸ்போர்ட்ஸுக்கு கீழ் வேரியண்ட்டு தான், அதனால் நம்மளுக்கு வந்துடும். இது ஒரு நல்ல ஒரு கன்வீனியன்ட்டான இப்போ வரைக்குமே பார்த்துட்டிங்கன்னா ஹூண்டாயில் இந்த ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் பார்த்துட்டிங்கன்னா இப்போ வரையும் நம்மளுக்கு வந்துட்டுருக்கு. நல்ல ஒரு லோ மெயின்டெனன்ஸ் சிட்டி டிரைவுக்கு யூஸ் ஆகணும்னா இந்த வண்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. லோன் வேணும்னா தாராளமாக ஃபோர் லேக்ஸ் வரையும் வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டியை பற்றி தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க. இது ஒரு தேர்ட் ஜென்ரேஷன் வெஹிக்கிளுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குதுங்க. இது ரெண்டாவது ஓனர் பார்த்துட்டிங்கன்னா Coimbatore ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரன் ஆயிருக்கு. ஐவிடெக் இன்ஜின் தான் நம்மளுக்கு. சர்வீஸ் ரெக்கார்டு வண்டிங்க. இது ஃபைவ் இயர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா எஃப்சி ரினியூவல் பண்ணிட்டாங்க. அப்புறம் டயரு, சீட்ஸ் கவரு எல்லாமே இப்போ தாங்க சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு கேட்குற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கேட்குதுங்க. தாராளமாக ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரையும் லோக்கல் ஃபினான்ஸ் வாங்கி கொடுக்கலாங்க இந்த வண்டிக்கு. இல்லை ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்ம central lock, power steering, power window, dual air bag இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வந்துடுங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா வோல்க்ஸ்வேகனில் வென்டோங்க. இது ஒரு பெட்ரோல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ஓடி இருக்குங்க இந்த வண்டி. இது ஒரு ஹைலைனுங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். Power steering, power window, A C, ஃப்ரண்ட்டில் ரியரில் எல்லா ஏசி, அலாய் அலாய் வீல்ஸ் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு சென்ட்ரல் லாக், ரிமோட் கீ வந்துடும். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா கேட்குதுங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகஸ்டபிள் தான். த்ரீ லேக்ஸ் வரையும் இந்த வண்டிக்கு லோன் வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா எப்படி நம்மளுக்கு மாருதி ரீசேல் வேல்யூ இருக்குமோ அதே மாதிரி தாங்க டொயோட்டாவும். நல்ல ஒரு ரிலையபிலிட்டியான இன்ஜினுங்க இது. எட்டியோஸுங்க, எட்டியோஸ் லிவாங்க, ஜி வேரியண்ட்டு. இது ஒரு பெட்ரோல் செக்மெண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நம்மளுக்கு இது power steering, power window, central lock வந்துடும், ஏசி வந்துடும், எஃப்எம் மியூசிக் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரரூவா கேட்குதுங்க. தாராளமாக மூணு லட்சம் வரையும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா மாருதியில் ரிட்ஸுங்க, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இது ஒரு பெட்ரோல் செக்மெண்ட்டுங்க. கிலோமீட்டர்னு பார்த்துட்டிங்கன்னா தொண்ணூறாயிரம் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா டிசம்பர் வரையும் லைவில் இருக்குங்க. இது ஒரு சேலம் ரிஜிஸ்ட்ரேஷன் வெஹிக்கிளுங்க. இதில் ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு power steering, power window, central lock, remote key, fog lamp இந்த ஆப்ஷன்லாம் வந்துருங்க நம்மளுக்கு. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கேட்குதுங்க. இதுக்கு லோன் ஆப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரையும் லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா வோல்க்ஸ்வேகனில் போலோங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் பிளாக் கலரில் இருக்குதுங்க. ஹைலைன் வெஹிக்கிள். இது ஒரு டீசல் செக்மெண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ஓனர் மட்டும் மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இதுக்கு ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்குதுங்க. நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை. எடுத்தால் தாராளமாக ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணிட்டு மட்டும் அப்படியே ஓட்டிக்கலாம். இது ஃபுல் ஆப்ஷன் வந்துருங்க நம்மளுக்கு.
ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துருங்க. அலாய் வீல்ஸ் வந்துடும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் சென்ட்ரல் லாக், ரிமோட் கீ, மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் வந்துடும். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா வெறும் மூணு லட்சம் தாங்க. அதுவுமே ஃபிக்ஸட் கிடையாது. இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா மாருதியில் ஈக்கோ தாங்க. இந்த வண்டி எல்லாத்துலேயும் ஓடுங்க. ஸ்கூல் ட்ரிப்பு ஓடும், டாக்ஸியாகவும் ஓடும். நம்மளுக்கு இது ஒரு ஓன் போர்டு வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ஒரே ஓனரில் இருக்குங்க. இது ஒரு ஃபேமிலி யூசேஜ் வண்டி. இது நம்ம ஆஃபீஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு நியர்பை இருக்கிற வண்டி தாங்க. இது ஒரு பார்க் அண்ட் செல் வெஹிக்கிள் தான். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு பேசிக் மாடல் தான். ஹீட்ரு அந்த மாதிரி வந்துடும். ஆர்டினரி ஸ்டேரிங் தான் வரும். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கேட்குதுங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா மாருதியில் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. இது ஒரு Coimbatore registration vehicle, single owner கண்டிஷனில் இருக்குங்க. இது ஒரு எல்எக்ஸ்ஐ ஆப்ஷனலுங்க. சிங்கிள் ஏர் பேக் நம்மளுக்கு வந்துடும். அலாய் வீல் பார்த்துட்டிங்கன்னா அடிஷ்னலாக உங்களுக்கு போட்டிருக்காங்க. கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஒம்போதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க இந்த வண்டி. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்குதுங்க. தாராளமாக ரெண்டு ரெண்டே முக்கால் லட்சம் வரையும் லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க அந்த வண்டிக்கு. இதில் ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ ஃப்ரண்ட்டில் வந்துடுங்க. மியூசிக் சிஸ்டம் வந்துடும் நம்மளுக்கு. சென்ட்ரல் லாக், ரிமோட் கீ இதெல்லாம் அடிஷ்னலாக அவங்க சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதை வண்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்துட்டிங்கன்னா ஒரு சின்ன வண்டியில் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் தாங்க. லோ பட்ஜெட்டு, நம்ம மெயின்டெனன்ஸும் லோவாக வேணுன்றவங்களுக்கு ரெனால்டு குவிட்டுங்க. Coimbatore நம்பர் தான். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. கிலோமீட்டரும் பார்த்துட்டிங்கன்னா வெறும் முப்பத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்குது. இந்த வண்டி பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் ஜென்யூனாக இருக்குங்க. இந்த வண்டி அப் டு டேட் எல்லாமே செக் பண்ணி எடுத்தாச்சுங்க. சர்வீஸ் எல்லாமே பண்ணி தான் வச்சுருக்கு. எடுத்தால் அப்படியே ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். இதில் ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா power steering, power window, central lock, remote key, touch screen system எல்லா ஆப்ஷனும் வந்துடும் நம்மளுக்கு. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரரூவா கேட்குதுங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, கம்மி பண்ணி வாங்கிக்கலாங்க.